நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு காரணமாக பலர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கடந்த பத்து நாட்களில் முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினான்கிற்கு மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இந்த பாதிப்பின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் தென்கிழக்கே பானமுவுக்கு அருகிலுள்ள கடற்பகுதியிலுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த ஆறு மணித்தியாலத்தில் புயலாக வலுப்பெறும் வாய்ப்புள்ளது. நாட்டின் பல பகுதிகளிலும் கனமழை கிடைத்து வருகின்றன. நாடு முழுவதும் வெள்ள நிகழ்வுகள் அதிகரித்து வருகின்றன. பல இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் அதன் மூலமான இறப்புகளும் பதிவாகியுள்ளன. ஆகவே நாட்டு மக்கள் அனைவரும் அவதானத்தோடும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பிரதீபராஜா அவசர அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். இதேவேளை இந்து சமுத்திரத்தில் இந்தோனேஷியாவின் வடக்கு சுமத்ரா தீவிற்கு அண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இன்று காலை பத்து இருபத்தி ஆறு மணியளவில் ஆறு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் அறிவித்திருந்தது. எனினும் இந்த நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை இல்லை என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர் கனமழையால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பெரும் வெள்ள இடரை எதிர்கொண்டுள்ளன. தமது வீடுகளிலிருந்து பலர் இடம்பெயர்ந்துள்ளனர். வயல் நிலங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளதுடன் வீதிகளை மேவி வெள்ளம் பாய்வதால் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளன. குறிப்பாக அனுராதபுரத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளதால் அங்கிருந்து இன்று மாலை யாழிற்கு புறப்படவிருந்த ரயில் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதுடன் நாளை காங்கேசந்துறையிலிருந்து செல்லும் ரயில் சேவையும் நிறுத்தப்பட்டுள்ளது. மலையகத்தில் தொடர் மழையால் நிலச்சரிவு அதிகரித்துள்ளது. இது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. அந்த வகையில் நுவரெலியா நகரத்தின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா புத்த மந்திர மாவத்தை, நுவரெலியா பஸ் நிலையம், ஹவா எலியா வைத்தியசாலை மாவத்தை உள்ளிட்ட பல முக்கிய வீதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் பொதுமக்கள் பெரும் சிரமங்களுக்குள்ளாகியுள்ளனர். இதற்கிடையில் தலவாக்கலை சென்ட் கிளையர் தோட்டப்பகுதியில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக அந்த வீதியின் போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்தாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா, ராகல மற்றும் கந்தபொல பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ராகல, ஹேனகல பகுதியில் உள்ள இரண்டு தொடர் குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அவசரமாக இடம்பெயர்ந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. பதுளை தல்தேன பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் வீடு அடித்துச் செல்லப்பட்டதில் மூவர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் பல பெரிய பாறைகள் சரிந்து விழும் அபாயம் உருவானதைத் தொடர்ந்து இவ்வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக கொத்மலை போலீசார் தெரிவித்தனர். கெரண்டியல்ல பிரதேசத்தில் பல இடங்களில் மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளன. தற்போது அவை அகற்றப்பட்டு வீதி போக்குவரத்து சீரமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வீதி மீண்டும் திறக்கப்படும் வரை வாகன சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இதேவேளை நுவரெலியா வலப்பனை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். இரண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்கியதாலேயே இவர்கள் உயிரிழந்துள்ளனர். பதுளை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஏழு பேர் வரை காணாமல் போயுள்ளனர் என பதுளை மாவட்ட செயலாளர் பந்துக்க அபேவர்த்தன தெரிவித்தார். மேலும் பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியானது அனைத்து வகையான வாகன போக்குவரத்தும் இன்று முதல் மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை முற்றாக மூடப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இவ்வீதியின் மன்னம்பட்டி கல்லெல்ல பகுதி நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மோசமான வானிலை காரணமாக அனைத்து ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மரங்கள் முறிந்து விழுந்ததால் கரையோர ரயில் மற்றும் களனிவழி ரயில் பாதைகளில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குருநாகல் வெல்லாவ பகுதியில் வடக்கு ரயில் பாதை நீரில் மூழ்கியுள்ளதால் அந்த பாதையில் ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் புத்தளம் பாதையிலும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாதகமான வானிலை காரணமாக மலையக ரயில் பாதையில் கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையில் இயங்கும் அனைத்து ரயில்களும் மறு அறிவிப்பு வரும் வரை நானுஓயா வரை மட்டுமே இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேல் கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் இன்று அதிகாலை முதல் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்க பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் மழை மேலும் அதிகரித்ததால் மீதமுள்ள வான்கதவுகளும் திறக்கப்படும் என்பதால் அணையின் கீழ்ப்பகுதியில் கொத்மலை ஓயாவை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மேல் கொத்மலை அணைக்கு கீழே அமைந்துள்ள காமினி திசாநாயக்க நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் வான்மட்டத்தை நெருங்கியுள்ளது. அதன் வான்கதவுகள் தானாகவே திறக்கப்பட உள்ளன. இதற்கமைய நுகாவெல ஆற்றங்கரை, மாவத்துறை, மகாவலிகங்கை, உலப்பனே, கம்பளை, பெரளிய, வெளியியல், கட்டுகஸ்தோட்டை, பொல்கொல்ல உள்ளிட்ட கொத்மலை ஓயா கீழ் பகுதிகளில் உள்ள குடியிருப்பாளர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு நீர்த்தக்க பொறுப்பு பொறியியலாளர் A M A K Seneviratne விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள கந்தளாய் பிரதேசத்தின் பல தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்தோடு கனமழை காரணமாக திருகோணமலை தோப்பூர் உப பிரதேச செயலாளர் பிரிவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தோப்பூர் உப பிரதேச செயலக பிரிவில் உள்ள பாலத்தோப்பூர் கிராமத்தில் உள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டோர் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள கிரான்வழி, புதுவழி பகுதிகளில் செய்கை பண்ணப்பட்ட விளை நிலங்கள் நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சி தருகிறது. சீரற்ற வானிலையின் தாக்கத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பெந்தோட்டை பழைய பாலம் இடிந்து விழுந்துள்ளது. தீவிரமான மழைப்பொழிவு, பலத்த காற்று மற்றும் ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்ததன் விளைவாக இந்த பழமையான பாலத்தின் பகுதி சரிந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பாதுகாப்பு பணிகள் மற்றும் மதிப்பீடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன.
சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மின்தடைகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்தடைகள் மற்றும் சிக்கல்கள் குறித்து இலங்கை மின்சார சபையின் மொபைல் செயலியை பயன்படுத்தி பொதுமக்கள் முறைப்பாடுகளை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை மோசமான வானிலை தொடர்பான அனைத்து அவசர நிலைகளையும் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கத்திற்கு தெரிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் அதிகாரப்பூர்வ எச்சரிக்கைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் பாதகமான நிலைமைகள் நீடிப்பதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவுறுத்தியுள்ளது.